Hi friends, welcome back to my channel. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாகட்டும், வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களாகட்டும், நம்ம என்னதான் பிளான் பண்ணி ஒரு சில வேலைகளை முடிக்கணும்னு நினச்சாலும் முடிக்க முடியாது. ஸோ அந்த மாதிரியான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மொதல் டிப்பு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி காலையில் டைம்லேயாகட்டும் ஒரு சில டைமில் வந்து நம்ம பூண்டெல்லாம் தட்டி வந்து தாளிக்கிறதுக்கோ வேறு எதுக்குன்னா வந்து தட்டுருவோம் பூண்டெல்லாம். ஸோ அந்த மாதிரி தட்டுறதுக்காக வந்து நம்ம இடிகள் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அதே போல் இடிகள் இல்லைனாலும் கவலை வேண்டாம். இந்த மாதிரி ஒரு டம்ளர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த கீழ் போர்ஷன் லைட்டாக வச்சு இந்த மாதிரி கட்டரில் நீங்கள் தட்டினீங்கனாவே அழகாக வந்து நம்மளுக்கு பூண்டு வரங்க சுலபமாக வந்து அழகாக சூப்பராக தட்டி கிடைக்கும். இதுக்குன்னு வந்து நீங்கள் இடிகள் எடுத்து தட்டினாலும் சரி, ஸோ அதை வந்து திருப்பி வாஷ் பண்ணி கழுகி வைக்கிற மாதிரி எக்ஸ்ட்ரா வேலை வந்து நம்மளுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் அழகாக கட்டரில் வச்சு ஒரு டம்ளர் வச்சு தட்டினீங்க அப்படின்னா நம்மளுக்கு சூப்பராக வந்து அழகாக தட்டி கிடைக்கும். அடுத்து பாருங்கள், அர்ஜென்ட்டாக காலைல சமயத்தில் நம்ம டிஃபன் செஞ்சுட்டு ஒரு சில டைமில் பூரியோ சப்பாத்தியோ எதனா வந்து செய்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி மாவெல்லாம் வந்து நம்ம சலிச்சுட்டு தான் செய்வோம். அந்த மாதிரி சமயங்களில் கிச்சன் கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே வந்து அந்த மாவு பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் சுருட்டாயிரும். இதுக்குன்னு வந்து எக்ஸ்ட்ரா ரெண்டு வேலையாகிற மாதிரி இருக்கும். எப்பவுமே வந்து மாவெல்லாம் சலிக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி சலிச்சு பாருங்கள், ஒரு சொட்டு மாவு கூடி அந்த கிச்சனோட கவுண்டர் டாப்பில் மேலே வந்து விழுகவே விழுகாது. இந்த மாதிரி செய்யறதுனால நம்மளுக்கு வந்து டைமே சேவ் ஆகும். இப்போ பாருங்கள், ஒரு டம்ளரில் மாவு எடுத்திருக்கேன். ஸோ அதை வந்து நம்ம சலிக்கக்கூடிய அந்த ஜல்லடையில் வச்சு லைட்டாக இப்போ வீடியில் கட்டின பார்த்தீங்களா, அந்த மாதிரி வச்சு நீங்கள் திருப்பிட்டு இந்த மாதிரி சலிச்சிங்க அப்படின்னா அழகாக வந்து நம்மளுக்கு சூப்பராக வந்து மாவு வந்து நம்ம சலிச்சு எடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதனால் வந்து நம்மளுக்கு க்ளீனிங் வேலையுமே வந்து சுலபமாக முடியும். சட்டுன்னு நம்ம மாவுமே சலிச்சு எடுக்கலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் நம்ம பார்க்கலாம். அடுத்து பாருங்கள், ஒரு சிலர் வீட்டில் வந்து நம்ம மிக்சிலேயாகட்டும் கிரைண்டர்லேயாகட்டும் மாவெல்லாம் அரைக்கிறோம் அப்படின்னா அரைச்சி வைக்கிற மாவு வந்து சட்டுன்னு வந்து புளிக்காது. அந்த மாதிரி புளிக்காத மாவை இந்த மாதிரி நீங்கள் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா மாவு நல்லா நல்லா சூப்பராக வந்து புளிச்சு கிடைக்கும். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி குக்கர், சின்ன குக்கராக இருந்தாலும் சரி பெரிய குக்கராக இருந்தாலும் சரி, இந்த குக்கருக்கு வைக்கிற மாதிரி நீங்கள் கீழே அடி பாத்திரம் எடுத்துக்கணும். ஸோ இந்த குக்கர் கொஞ்சம் சின்னதாக இருக்கிறனால ஒரு கிலோ அளவு மாவு பிடிக்கும் இந்த குக்கரில். அதனால் வந்து அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து பாத்திரம் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், அந்த குக்கருக்குள்ளே நடுவில் சென்டராக இந்த மாதிரி டம்ளர் வச்சுட்டு சுற்றியுமே வந்து இந்த மாதிரி மாவு வந்து நீங்கள் அரைச்ச மாவு ஊற்றி விட்டுருங்க. ஸோ அவ்வளோதான். இந்த குக்கர் அப்படியே க்ளோஸ் பண்ணிடலாம். விசிலோடு போட்டு தான் க்ளோஸ் பண்ணணும். இதை அப்படியே வந்து ஃபஸ்ட்டு ஒரு மொதல் பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சிடலாம். அதுக்குள்ளே எடுத்து வச்சுட்டு மேலே வந்து இந்த மாதிரி டவல் போட்டுடணும். இந்த மாதிரி போடுறனால என்ன ஆகும் அப்படின்னா கீழே இருக்க வந்து அந்த கூலிங் ஏறும்போது மேலே வந்து அந்த நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதனால் வந்து அந்த சூடு வந்து உள்ளுக்கே இருக்கும். ஸோ அந்த கூலிங் வெளியே போகாமல் அந்த சூடு உள்ளுக்கே இருக்கறனால என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து மாவு நல்லா சூப்பராக புளிச்சு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபுல்லாக போட்டு நல்லா கவர் பண்ணி மூடி வைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு நம்ம மாவு வந்து நாலஞ்சு மணி நேரத்துலேயே சூப்பராக பாருங்கள், டம்ளர் மேலுக்கு அப்படியே இப்போ கீழே உள்ளுக்கு தான் இருந்துச்சு. ஸோ மாவு மேலே பொங்கி வந்ததால டம்ளர் மேலே வந்துச்சு. நம்ம மாவு ஊற்றும் போது டம்ளருக்கு கீழே தான் இருந்துச்சு. உங்களுக்கு பார்க்கும்போது வீடியோவில் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முன்னாடி பாருங்கள், மாவு சூப்பராக அழகாக வந்து நம்மளுக்கு பொங்கி வந்திருக்கு. ரொம்ப வந்து புளிச்ச மாதிரியும் கிடைக்காது, நார்மலாக வந்து நம்ம சொல்கிற மாதிரி நல்லா அழகாக பொங்கி கிடைக்கும். அடுத்து பாருங்கள், நம்ம வெளியே எங்கன்னா போகிறோம் அப்படின்னா கட்டை பையன் இந்த மாதிரி பெரிய பெரிய பையெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போவோம். அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகும்போது உள்ளே வந்து கண்டிப்பாக வந்து நம்ம எப்பவுமே வெளியே போகிறோம் அப்படின்னா தண்ணி பாட்டில் எல்லாருமே எடுத்துகிட்டு போவோம். அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிற சமயங்கள் என்ன ஆகும் அப்படின்னா அந்த பாட்டில் வந்து நம்ம வைக்கக்கூடிய அந்த பைக்குள்ளே நம்ம பாட்டில் மட்டும் வைக்க மாட்டோம், அது கூடவே வந்து நம்ம போடக்கூடிய துணியாகட்டும் எக்ஸ்ட்ரா வேறு எதுனா கூட வைப்போம். ஸோ அந்த மாதிரி வைக்கும் போது என்ன ஆகும்னா அந்த வாட்டர் பாட்டிலேருந்து சிந்தக்கூடிய தண்ணி வந்து நம்ம எடுத்துகிட்டு போகும்போது பஸ்லேயே ஆகட்டும் நம்ம எங்கன்னா ஆட்டோவில் போகிறோம் அப்படின்னா கூட தண்ணி வந்து சிந்தும், சிந்த தான் செய்யும். ஸோ அந்த மாதிரி சிந்துற சமயத்தில் நம்ம பாட்டிலை வந்து இந்த மாதிரி, அதாவது ஒரு பின் எடுத்து ரப்பர் பேண்ட் போட்டு பையில் இந்த மாதிரி ஓரப்பகுதியில் குத்தி விட்டு இந்த மாதிரி மாற்றி விட்டு, அதாவது அந்த வாட்டர் பாட்டிலோட மேல் போர்ஷனில் லைட்டாக இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டிங்கனாவே சூப்பராக வந்து ஒரே இடத்துல நிற்கும், அங்கேக்கும் இங்கேக்கும் அசையாது. இந்த மாதிரி வைக்கிறதுனால அழகாக நம்ம சேஃப்டியாக எந்த ஒரு பயம் இல்லாமல் அழகாக நம்ம எடுத்துகிட்டு போகலாம். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் கிச்சன்லலாம் வந்து எப்பொழுதுமே வந்து நம்ம பாத்திரம் கழுகிட்டாகட்டும் இல்லை வந்து சம்டைம் வந்து கை துடைக்கணும் போது நம்மளோட ட்ரெஸ்லேயே நம்மளை அறியாமலே துடைச்சிருவோம். இந்த மாதிரி ஒரு கர்ச்சிஃபில் பின்னை குத்தி நீங்கள் கிச்சன் பக்கத்தில் இந்த மாதிரி வச்சுட்டீங்க அப்படின்னா எப்போல்லாம் வந்து நம்ம கை கழுகுறோமோ ஒரு சில டைமில் வந்து கையை துடைக்கணும்னு சமயங்களில் அழகாக வந்து நம்ம சட்டுன்னு தொடச்சி, இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு சிம்பிளாக இருக்கலாம், பட் இந்த மாதிரி ஒரு முறை நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம ட்ரெஸ்ஸும் முத கொண்டு க்ளீனாக வச்சுக்கலாம். அப்பப்போ பார்த்தீங்கன்னா நம்மளை அறியாமே நம்ம ட்ரெஸ்ஸில் வந்து இது பண்ணிடுவோம். அதனால் வந்து துவைக்கிறதுக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி அழகாக நம்ம துவைச்சிக்கலாம். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த கேஸோட பர்னர் வந்து ரொம்ப கருப்பாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் ரொம்ப அழுக்கு படிஞ்சிருந்துச்சுன்னா கேஸ் வந்து அதிகமாக வராது வெளியே. அதே போல் எப்போதுமே வந்து கேஸ் பர்னர் பார்த்திங்கன்னா த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் நம்ம க்ளீன் பண்ணியே ஆகணும். ஸோ இப்போ பாருங்கள், இந்த கேஸ் பர்னர் பார்க்கும்போது எந்த அளவுக்கு பிளாக்காக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதை வந்து எப்படி சுலபமாக வந்து க்ளீன் பண்ணது வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்காக நீங்கள் எக்ஸ்ட்ரா எந்த ஒரு பொருளுமே வந்து வெளியே வாங்க தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு அழகாக நம்ம இதை க்ளீன் பண்ணி எடுக்கலாம். ஸோ யூஸ் பண்ணாத ஒரு ஃபுட் கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக வந்து தோசை மாவு நான் சேர்த்துக்கிறேன். ஸோ நல்லா புளிச்ச தோசை மாவு இருந்தால் இதில் சேர்த்துக்குங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை இதில் சேர்க்க வேண்டியது வரும். அதுவும் ஃபஸ்ட்டு மெயின் பாருங்கள், கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா தான் சேர்க்குறேன். நம்ம வந்து தோசை மாவு இட்லி மாவுக்கெலாம் போடுவோம்ல, அந்த சோடா தான் சேர்த்துருக்கேன். அடுத்து இது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து ஹார்பிக் சேர்த்துக்கலாம். ஸோ இது மூணுமே வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது கூடவே வந்து கொஞ்சமாக நம்ம வந்து வினிகர் சேர்க்க வேண்டியது இருக்கும்.
ஸோ இந்த மாதிரி சேர்த்து நம்ம ஒரு சொல்யூஷன் ரெடி பண்ணும்போது நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். நல்ல போகாத கரையுமே வந்து சுலபமாக போகும். மெயின் பார்த்தீங்கன்னா இதை தொட்டு வந்து நம்ம தேய்க்க போகிறதில்ல, இதை வந்து கொஞ்சம் ஊற வைக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல, அதாவது அகலமாக இல்லாமல் இந்த மாதிரி நீளமாக இருக்கிற பாக்ஸ் தான் எடுத்துங்க. அப்போ தான் வந்து நம்ம செஞ்சுருக்கக்கூடிய சொல்யூஷன் கொஞ்சமாக தான் செஞ்சுருக்கோம். ஸோ இது கூடவே வந்து பத்தலைன்னா கொஞ்சமாக லைட்டாக வெது வெதுப்பான தண்ணி மட்டும் சேர்த்துங்க, அதிகமாக சேர்க்கக்கூடாது. இதை வந்து அப்படியே ஊற விட்டுறணும். ஸோ ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு அரை மணி நேரமாவது ஊற விட்டுறணும். அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் நல்லா தேய்ச்சிங்க அப்படின்னா அஞ்சே நிமிஷத்தில் சூப்பராக நல்லா பல பலன்னு பளிச்சுன்னு ஆகிடும் இந்த கேஸ் பர்னரு. பாருங்கள், ஒரு அரை மணி நேரம் நான் ஊற வச்சு எடுத்துட்டேன். மெயின் பார்த்தீங்கன்னா கையில் வந்து கை க்ளோஸ் இருந்தால் போட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா கவருமே போட்டுக்கோங்க. பாருங்கள், நான் எடுக்கும் போதே ஃபஸ்ட்டு போடும் போது எந்த அளவுக்கு பிளாக்காக இருந்துச்சு, இப்போ எடுக்கும்போது அந்த கரையெல்லாம் போயிருக்கு பார்த்தீங்களா, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அந்த தண்ணியை தொட்டு தொட்டு நம்ம அந்த ஸ்க்ரப்பரை வந்து இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டோம். ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி விட்டோம்னா சூப்பராக வந்து பல பலன்னு பளிச்சுன்னு ஆயிரும். பாருங்கள், எல்லா பர்னருமே நான் வந்து தேய்ச்சிட்டேன். எந்த அளவுக்கு சூப்பராக பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்குள்ளே ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், அந்த ஹோல்ஸ் எல்லாமே நல்லா தெரியுது. ஸோ இந்த அடப்பு இருந்துச்சுனாலும் கூட கேஸ் அடுப்பு ரொம்ப வந்து எரியாது. மெயின் இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த அடப்பு இருந்துச்சுன்னா நம்ம வந்து சமைக்கக்கூடிய அந்த பாத்திரம்ல ரொம்ப அதிகமாக கறி பிடிச்ச மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், காலையில் சமயத்தில் அர்ஜென்ட்டாக சமைச்சிட்டு இருப்போம். அந்த டைமில் வந்து நம்ம ஒரு சில டைமில் வந்து கரண்ட் போனாலும் சரி, இல்லை வந்து தேங்காய் அரைக்க முடியல அர்ஜென்ட் சமயங்கள் அப்படின்னா இந்த மாதிரி தேங்காவோட மேல் பகுதி ஓடு பகுதியை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா அந்த பாலை அரைச்சி இந்த மாதிரி ஐஸ் க்யூப்பில் போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா வேணும் போது நம்ம அழகாக எடுத்து குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் இந்த மாதிரி பாகற்காயெல்லாம் வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி அழுகி போயிடும். ஸோ அழுகக்கூடிய பகுதியை வந்து மெயின் வந்து முனைப்பகுதி தான். அந் வாங்கிட்டு வந்ததுமே இந்த மாதிரி முனைப்பகுதி ரெண்டு முனைப்பகுதிகளையும் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ரெண்டு துண்டாக இந்த மாதிரி கட் பண்ணி பாக்ஸில் வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா அந்த பாகற்காய் வந்து நீண்ட நாட்களுக்கு வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த நல்ல டேஸ்டி அண்ட் எம்மியான ஒரு சூப்பரான ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் வந்து ப்ரான் தொக்கு தான் செய்ய போகிறோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா சாப்பிடாதவங்க கூட நல்லா விரும்பி வந்து எக்ஸ்ட்ரா சாப்பாடு கேட்டு வந்து சாப்பிடுவாங்க. ஸோ இதை வந்து எப்படி செய்யுதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். எப்பவுமே வந்து ப்ரான்லாம் வந்து நம்ம செய்கிறோன்னா அந்த ப்ரானில் வந்து அதிகப்படியான மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு அந்தளவுக்கு பிடிக்காது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் மசாலா ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கோங்க. ஸோ என்னென்ன போட்டிருக்கேன்னா மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா தூள், க தனியாத்தூள், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் தேவைக்கேற்ப நீங்கள் உப்பு சேர்த்துக்குங்க, லெமன் சேர்த்துக்குங்க. ஸோ இது எல்லாமே வந்து மசாலா ஐட்டம் வந்து அளவு சொல்ல உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எப்படி செய்வி சேர்த்துப்பீங்களோ அந்த மாதிரி சேர்த்துக்குங்க, சரிங்களா? ஸோ லைட்டாக மட்டும் தண்ணியை ஊற்றி இது கூடவே வந்து இந்த எறாவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லெமன் எதுக்கு சேர்த்தோம் அப்படின்னா நல்லா பார்த்திங்கன்னா அந்த மசாலா சூப்பராக நம்மளுக்கு ஊறி கிடைக்கும். நார்மலாக வந்து நம்ம ப்ரான் வந்து கடிக்கும் போது ஒரு மாதிரி சதைப்பகுதி வந்து உள்ளுக்கு எதுவும் மசாலா இறங்காத மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் லெமன்லாம் கொஞ்சம் சேர்த்து நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் செஞ்சீங்க அப்படின்னா நல்லா ப்ரான் வந்து சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ அவ்வளோதான். ஒரு அரை மணி நேரமாவது நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ ஒரு தனியாக இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேனில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இறா, இது கொஞ்சம் பெரிய இறான்றனால கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணி நான் எடுத்துக்கிறேன்.
ஸோ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோதான். ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து எறாவை மட்டும் நான் தனியாக எடுத்துக்கிட்டேன். இப்போ அதே பேனில் வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஏன் இந்த மாதிரி சேர்க்குறேன் அப்படின்னா, நம்ம வந்து இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் எறா போடும்போது என்ன ஆகும்னா அந்த மசாலா அந்த அளவுக்கு பிடிக்காது. ஃபஸ்ட்டு எறாவை லைட்டாக வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். அதாவது ரொம்ப ஓவர் குக் பண்ணாமல் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம்னா அந்த எண்ணெயிலேயே இந்த வெங்காயம் போட்டு நம்ம வதக்கும் போது என்ன ஆகும்னா இன்னும் நல்ல டேஸ்ட்டாக கிடைக்கும். இந்த ப்ரானுடைய அந்த மசாலாலாம் பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயில் இறங்குனால வெங்காயம் போட்டு வதக்கும் போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் அந்த எறா தொக்கு. இப்போ பாருங்கள், வெங்காயம் போட்டு வதக்குனதுக்கப்புறம் வந்து நம்ம என்னென்ன போடுறோமோ தக்காளி, அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கொத்தமல்லி இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ப்ரானுமே சேர்த்து லைட்டாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் அப்படியே விட்டுறணும். ஸோ விட்டதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டு பாருங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் செஞ்சு கேட்பாங்க. அவ்வளோதான். லாஸ்ட்டாக கொஞ்சமாக வந்து மிளகுத்தூளும் கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் பொறுத்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இந்த வீடியோ சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.